சிபிஐ விசாரணையா மாட்டிக்கிட்டியா?
அமித்ஷா ஜிட்ட.
அமித்ஷா புடி போய் மாட்டிக்கிட்டியா? இனி அவ்வளோதான், அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்துட்டாங்க.
நேத்துன ஓவியா அவங்க வந்து நேற்று மோடி அவருக்கு காலில் கீழே வந்து விஜய் விழுந்த மாதிரி கீழே விழுந்த மாதிரி ஒரு டிராயிங் பண்ணி ஒரு பிக்சரை போட்டிருக்காங்க.
ஓவியா போடல, ஓவியாவுடைய அட்மின் போட்டிருப்பாரு.
ஆ.
இது எல்லாம் என்ன ஓவியா? ஏன் நம்ம ஹன்சிகா போடலையா? நம்ம சாத்தான் குளத்துக்கு சாத்தான் குளம் லாக்அப் டெத்து நடந்ததில்ல, அன்றைக்கி அன்சிகாலாம் பொங்கி போட்டாங்களே.
இல்லைண்ணே. கண்டிப்பா.
இதெல்லாம் போட வைக்கிறது தானே. நீங்கள் அப்படி அந்த ஹன்சிகா அஜித்குமாருக்கு எங்கே போனாங்க? அதுக்கப்புறம் எவ்வளோ 24 லாக்அப் டெத்து நடந்ததில்ல, எங்கே போனாங்க ஹன்சிகா?
எவ்வளோ நடந்திருக்குண்ணே?
இது எல்லாமே இன்ஃப்ளூயன்சர்கள் பயன்படுத்தும். நீங்கள் பேசுகிறீங்களா அதை ஓவியான்றீங்க. ஏ ஓவியாக்கு என்ன இது இது இப்படி வரும், இப்படி பண்ணி கொடுங்க, ரைட்டு பண்ணி கொடுக்குறேன் போ.
ஆ.
அந்த அம்மாவுக்கு இதை பற்றி கேட்டால் கூட தெரியாது, என்னானே தெரியாது.
தெரியும்.
அதனால்
ஸ்டாம்பேடுன்னு ஒன்று இருந்துச்சு, அது கூட தெரியாது.
இது ஒன்று. இன்னொன்று, விஜயை படுகேவலமாக சித்தரித்து எல்லாம் படம் போடுறது, ட்ரால் பண்ணுறது எல்லாம். இந்த சூர்யா ஜேவியர்னு ஒருத்தர் இருக்கார். ஆரம்பத்தில் அந்த அரசியல் விமர்சகர்னு உள்ளே வந்தார். அப்புறம் அவருடைய சாயம் வெளுத்து போய் பாஜக எதிர்ப்பு அப்படின்ற ஒரே இதை வச்சுக்கிட்டு திமுக என்ன செஞ்சாலும் ஓகேன்ற மாதிரி அவர் பேசிகிட்டு இருந்தார்.